ஸ்ரீ குருபியோ நமக. TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஜாதக கட்டத்தை கொடுத்துருக்கேன். சரிங்க, ஜாதக கட்டத்தை பார்த்துட்டீங்க. இது ஒருத்தருடைய ஜாதகம், ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், இதெல்லாமே ஓகே. இன்னைக்கு அப்படி என்ன இந்த ஜாதக பதிவுல நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டா எந்த அடிப்படையில ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அதாவது என்னன்னா, லக்னத்தை வைத்து பலன் சொல்லணுமா, அவர்கள் பிறந்த ராசியை வைத்து பலன் சொல்லணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, சிலர் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ சார் நான் கடக ராசி சார், கடக ராசிக்கு எல்லாமே இப்போ அஷ்டமத்து சனி நடக்குது சார், இப்போ வந்து இந்த சமயத்துல நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், நான் எந்த வேலையுமே பண்ணக்கூடாதா, புது வேலைக்கு பண்ணக்கூடாதா, பிசினஸ் பண்ணக்கூடாதா, புதிய முயற்சிகள் பண்ணக்கூடாதா இப்படின்ட்டு அவங்க குழப்பிக்கிறாங்க. அப்போ ஒரு ராசிக்குள்ள பல ஆயிரம் கோடி பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ராசியில இருப்பாங்க. லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரே லக்னத்துல எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனா இந்த லக்னத்துல இருந்து கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாறும் பொழுது, அதாவது 2ஆம் வீடு, 3ஆம் வீடு, 4ஆம் வீடுன்னு மாறும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அந்த அமைப்பு கண்டிப்பா மாறிடும். சரியா? அப்போ லக்னத்தை வைத்து பலன் சொல்லணுமா, ராசியை வைத்து பலன் சொல்லணுமாங்கிறத உங்களுக்கு எக்ஸாம்பிளோட இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை முழுசா பார்த்தாதான் உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இந்த ஜாதகருக்கு இவங்களுக்கு அப்படின்ட்டு இல்லை, எல்லாருக்குமே இதை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆகையினால இது லக்னமா இல்ல ராசியா அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ லக்னம் அப்படிங்கிறது என்னன்னா, 12 ராசிகளுமே 12 லக்னங்கள் தான். அதாவது இது மேஷத்துல இருந்து இது மீனம் வரைக்கும், மேஷத்துல ஆரம்பித்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளுமே 12 லக்னங்களாக தான் கருதப்படும். சரிங்க. அப்போ 12 ராசிகளும் 12 ராசிகள்ல மேஷ ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் 12 ராசி தான். அதாவது ஒருத்தர் பிறந்திருக்கும் பொழுது அவருடைய ஜாதக கட்டத்துல சந்திர பகவான், சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம், சில ஜாதகத்துல சந்திரன் எழுதியிருக்கும், சில நோட்டுகள்ல சந்திரன் மட்டும் எழுதியிருக்காங்க, சில சா மட்டும் போட்டிருப்பாங்க. இது மாதிரி எங்க சந்திரன் இருக்கோ இதுதான் இந்த வீடு தான் அவங்க பிறந்த ராசி அப்படின்னு அர்த்தம். சரியா? ஓகே. இப்போ அது மாதிரி இருக்கும்போது லக்னம் பார்க்கும்பொழுது இது மாதிரி கோடு போட்டு லா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு கோடு மட்டும் போட்டிருக்கலாம், இல்ல 2 கோடு போட்டிருக்கோம், இல்ல லக்னத்துக்கு பெரிய லா போட்டிருப்பாங்க. எப்படி போட்டிருந்தாலும் இந்த வீட்டுக்கு பேர் தான் லக்னம் இருக்கக்கூடியது இந்த லக்னம். சில ஜாதகங்கள்ல லக்னமும் ராசியும் ஒன்னாவும் வரலாம், லக்னம் வேற வீடு, ராசி வேற வீடு, சந்திரன் எந்த வீடு இருக்கோ அதுதான் ராசின்னு சொல்லிட்டேன். இது மாறி மாறி கூட வரலாம். இப்ப நம்ம உதாரணத்துக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுடைய ஜாதகம் 5/3/98 பிறந்திருக்காங்க. ரோஹிணி நட்சத்திரம், ரிஷப ராசியில பிறந்திருக்காங்க. ரிஷப ராசின்றதுனாலதான் இது மேஷ ராசி, இது ரிஷபம். இது இருக்குல்ல, இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இந்த வீடு தான் ரிஷபம்.
இது ரிஷப வீடு, ரிஷப ராசி. அதை தான் நான் இங்க எடுத்து எழுதியிருக்கேன், ரிஷப ராசின்னு எழுதியிருக்கேன். இது துலாம் லக்னம்னு எழுதியிருக்கேன். இப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். இப்போ இந்த லக்னம் இருக்கக்கூடிய வீடு வந்து துலாம் வீடு அப்படின்னு அர்த்தம். சரிங்க, இப்போ ராசி ரிஷபம் கண்டுபிடிச்சிட்டோம், இவருடைய லக்னம் துலாம் லக்னம் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த லக்னம் எந்த வகையை சேர்ந்தது? அதாவது லக்னத்துல மூன்று வகைகளை நான் நிறைய முறை சொல்லிட்டே இருக்கேன். சரலக்னம், ஸ்திர லக்னம், உபய லக்னம் அப்படின்னு சொல்றோம். அதை எப்படி பிரிக்கிறதுனா மேஷத்துல இருந்து ஆரம்பிக்கணும். இது சரம், இது ஸ்திரம், இது உபயம். இது சரம், இது ஸ்திரம், இது உபயம், இது சரம். அப்ப துலாம் வீடு அப்படிங்கிறது துலாம் ராசி இல்ல துலாம் லக்னம் அப்படிங்கிறது சரம் லக்னம். இது சர லக்னம் இந்த வீடு. சரிங்க, இப்போ இந்த சர ஸ்திர உபயங்களை பத்தி சொல்லும் பொழுது சர வீட்டுக்கு 11ஆம் வீடு கெடுதலை பண்ணும், ஸ்திர வீட்டுக்கு 9ஆம் வீடு கெடுதலை பண்ணும், உபய வீட்டுக்கு 7ஆம் வீடு கெடுதலை பண்ணும். அப்போ சரம் வீட்டுக்கு எந்த வீடு கெடுதலை பண்ணும்னா 11ஆம் வீடு பாதக வீடு. 11ஆம் வீடு பாதகம். பாதகம்னா கெடுதல்னு அர்த்தம், கெட்டதை பண்ணக்கூடிய வீடு அப்படின்னு அர்த்தம். சரி, அப்படி பார்க்கும் பொழுது இந்த லக்னம் இருக்கிறத 1ன்னு எடுத்துக்கணும். இது 2, 3, 4, 5, 6, 7. இது சந்திரன் இருக்கக்கூடியது 8ஆம் வீடு, 9, 10, 11ஆம் வீடு. சோ இந்த ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 11ஆம் வீடு அப்படிங்கிறது நமக்கு ராகு பகவான் இருக்கிறாரு இந்த வீட்டுல, 11ஆம் வீட்டுல. சரி, இப்போ இந்த பெண் வந்து ரோஹிணி நட்சத்திரம், சந்திர தசை எவ்வளவு நாள் இருக்குன்னா 3 வருஷம் 6 மாசம் 24 நாளோட சந்திர தசை முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து செவ்வாய் தசை 7 வருஷம், செவ்வாய் தசையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து ராகு தசை 18 வருஷம். சரி, அந்த 18 இங்க போட்டிருக்கோம். அப்போ 7 3 10, 18 சேர்த்தா 28 வயசு 6 மாசம் 24 நாள் வரைக்கும் இவருக்கு ராகு தசை தான் நடக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த பெண்ணுக்கு இப்போ இந்த ராகு தசை நடக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு இப்ப இவருடைய வயசை கணக்கிடுறோம். இவர் 98ல பிறந்திருக்கார். 98, 2008, 2018, 19, 20, 21, 22, 23, 24. இப்ப இவருக்கு 25 வயது முடிஞ்சு இப்ப 26வது வயசு நடந்துட்டு இருக்கு. அப்ப 26 வயசு நடக்கக்கூடியவருக்கு 28 வயசு 6 மாசம் 24 நாள் வரைக்குமே ராகு தசை தான் நடக்குது. அப்போ இந்த ராகு பாதகர் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது லக்னத்தை அடிப்படையா கொண்டு பாதகர்னா கெட்டவர்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரி, இவரோட ராசி என்னன்னா ரிஷப ராசி. இப்ப நம்ம ராசி பலன்லாம் பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ராசி பலன்ல வந்து இப்ப ரிஷப ராசிக்கு வந்து குருவினுடைய பார்வை யோகமா இருக்கு. இந்த வந்திருக்க தமிழ் வருட பிறப்பு ரிஷப ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, அபரிமிதமான நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, திருமணம் கண்டிப்பா கைகூடி வந்துடும், புது மனை வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல இருக்கு. இது எல்லா பலன்களுமே வந்து ரிஷபத்துக்கு சொல்லக்கூடிய பொது பலன்கள் தான். இந்த ரிஷப ராசிக்குள்ள இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துக்கும் அது பொருந்தும், கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கும் பொருந்தும், மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கும் அது பொருந்தும். அப்போ இது வந்து ராசி அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடியது ராசி பலன், அது வந்து பொதுவானது. இந்த பர்டிகுலர் ஜாதகத்துக்கு பார்க்கும் பொழுது ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு 11ஆம் வீடு, சரலக்னத்துல பிறந்திருக்காங்க. சரலக்னத்துக்கு 11ஆம் வீடு கெட்டதுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த 11ஆம் வீட்டு தசை 28 வயசு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும். அப்ப இந்த 28 வயசு வரைக்கும் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையிலோட சில முக்கியமான முடிவுகள்லாம் என்ன? திருமணம். இப்போ ஒரு பெண் குழந்தையா இருக்காங்கன்னா 28 வயசுக்குள்ள கண்டிப்பா திருமணம் நடந்துரும். அப்ப இந்த திருமணத்திற்கு பார்க்கும் பொழுது அந்த பையனுடைய ஜாதகத்துல ராகு கேது தோஷம் இருக்கக்கூடாது, ராகு மிக பலமா இருக்கக்கூடாது. அந்த ஜாதகருக்கு குரு தசை நடக்கலாம், அந்த ஜாதகருக்கு சுக்கிர தசை நடக்கலாம், அந்த ஜாதகருக்கு புதன் தசையும் நடக்கலாம். அது மாதிரியான ஜாதகத்தை பார்த்து தசாவை ஒப்பிட்டு தான் திருமணத்திற்கு நம்ம ஒப்பீனியன் ஓகேன்னு கொடுக்கணும். வெறும் நட்சத்திரத்தை பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு திருமணத்திற்கு ஓகேன்னு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த ராகுவால கொஞ்சம் மன நிம்மதி இல்லாத வாழ்க்கையையும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை இல்லையன்ற ஒரு சலிப்புத்தன்மை ஏற்பட்டுட்டே இருக்கும். வாழ்க்கையில ஒரு எப்பவுமே ஒரு விரக்தி நிலையோடு இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ் அதிகமாவே இருந்துட்டு இருக்கும். ராகு 11ல இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளி மனுஷார் திடீர்னு அறிமுகம் ஆகக்கூடிய நபர்களால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்பினவங்க திடீர்னு நம்மளை ஏமாற்றக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த மாதிரியான அமைப்புக்கு கண்டிப்பா இருக்கும். இப்போ இந்த வீடியோட முக்கியத்துவமே என்னன்னா, இந்த பர்டிகுலர் ஜாதகருடைய வாழ்க்கையை நம்ம நிர்ணயிக்கிறத பத்தி நான் சொல்ல வரல. ஜாதகம் பார்க்கும்போது லக்னத்தை அடிப்படை கொண்டு பலன் சொல்லணுமா, ராசியை அடிப்படையாக கொண்டு பலன் சொல்லணுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக பிறந்த நட்சத்திரத்தை நம்ம கணிதத்துக்கு எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு தசையை எடுத்துக்கணும், தசையை எழுதிக்கணும், நடக்கக்கூடிய திசைகளை எழுதிக்கணும். அதுல இருந்து அவருக்கு இப்ப நடக்கக்கூடிய கரண்ட் வயது, இப்ப என்ன ஏஜ் நடந்துட்டு இருக்கோ அந்த ஏஜ் எடுத்துக்கணும். அப்போ அந்த தசையை நடத்தக்கூடிய கிரகம் எந்த வீட்டுல இருக்குங்கிறத கிளாக் வைஸ்ல எண்ணி பார்க்கணும். அது இந்த லக்னத்துக்கு சரலக்னமா ஸ்திரலக்னமா உபயலக்னமான்னு பார்த்து அதற்கு பாதகமே இல்லாத வீட்டுல நல்ல இடத்துல இருந்தா பயப்படவே வேண்டாம் அப்படிங்கறத முதல்ல எடுத்துக்கணும். அதை தவிர்த்து இது மாதிரியான பாதகங்கள் இருந்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சு தெய்வ பரிகாரங்களை பண்ணிக்கணும். இது மாதிரியான ஜாதகங்கள்ல உங்களுக்கு உங்க ராசியா இல்ல லக்னமா அப்படிங்கிறதுல குழப்பம் இருந்ததுன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் எங்களுக்கு அனுப்புங்க. ஜாதகமும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நாங்க கைப்பட எழுதியும் கொடுக்குறோம் ஜாதகத்தை. ஆகையினால உங்களுக்கு என்னென்ன தகவல் தெரிஞ்சுக்கணுமோ கண்டிப்பா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க, கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை கேட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.